அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரை Al Bayyinah School சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் புனிதமான வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவிலே இருந்து சில மொழிபெயர்ப்புகளும் விளக்கங்களும் தெரிந்து கொள்கின்ற இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவுக்கு பின்பாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய நேயர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு சன்மானம் வழங்கப்பட இருக்கின்றது என்பதை துவக்கத்திலேயே தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைக்கு 16வது ஜுசுவிலே இருந்து சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த 16வது ஜுசு என்பது சூரத்துல் கஹஃப் என்ற அத்தியாயத்தினுடைய நிறைவு பகுதியும் சூரத்து மரியம் என்ற அந்த அத்தியாயமும் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஜுசுவாக அமையப்பெற்றிருக்கிறது. இந்த சூரத்து கஹஃபினுடைய இறுதி பகுதியிலே பிரதானமான ஒரு வரலாற்றை அல்லாஹ் எடுத்துச் சொல்லியிருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்து வந்த மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே மக்களில் சிறந்தவர் யார், அறிந்தவர் யார் என்று கேள்வி எழுப்பினார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்றிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் அறிவில் சிறந்தவன் என்பது போல் சொல்லிவிட்டார்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹுவே மிக அறிந்தவன் என்று சொல்லியிருக்க வேண்டும். தான் ஒரு நபியாக இருந்ததனால் தனக்கு அல்லாஹ் அறிவித்த அந்த ஞானம் பெரிதாக அவர்களால் பார்க்கப்பட்டு தானே மிகச்சிறந்த அறிந்தவன் என்று அந்த மக்களுக்கு மத்தியிலே சொன்னபோது அல்லாஹு தாலா மூசாவே உங்களை விட நபியாக ஏற்றம் பெறாத நம்முடைய அடியார்களில் ஒருவர், அபுதம் மின் இமாதினா, நம் அடியார்களிலே ஒருவர் இருக்கிறார் என்று அல்லாஹு தாலா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விளக்கம் சொன்னபோது அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அடியாரை நான் பார்க்க வேண்டும், அதற்குண்டான வழிமுறைகளை யா அல்லாஹ் நீ எனக்கு காட்டித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது பொரிச்ச மீனை கூடையில் எடுத்துக்கொண்டு கடற்கரை ஓரமாக நீங்கள் செல்லுங்கள். அந்த பொரிச்ச மீன் இரண்டு கடல்களும் சங்கமிக்கக்கூடிய இடத்திலே உயிர் பெற்று அந்த கடலுக்குள்ளே உங்களுக்கு உண்டான வழியை அறிவித்துக் கொடுக்கும் என்று அல்லாஹ் குறிப்பிட்டான்.
இந்த அடிப்படையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொரித்த மீனோடு கடற்கரை ஓரமாக சென்று கொண்டிருந்த போது, அந்த குறிப்பிட்ட எல்லை வந்தபோது மீன் உயிர் பெற்று கடலுக்குள்ளே உள்ளே நுழைந்து செல்கின்ற அந்த பாதையை அறிவித்துக் கொடுத்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல சிரமங்களுக்கு மத்தியிலே அந்த மீன் சென்று வழிகாட்டிய அந்த பாதையை தெரிந்து கொண்டு அதை பின்தொடர்ந்து உள்ளே சென்று பார்க்கிறார்கள். அங்கு அல்லாஹுடைய அடியார்களிலே ஒரு அடியாரை பார்க்கிறார்கள். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் உங்களோடு இருந்து சில ஞானங்களை அறிவுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று தன்னுடைய வந்த நோக்கத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மிகச்சிறந்த அடியார் என்று அவர்களை சொல்லியிருக்கிறான். அவர்களிடமிருந்து சில ஞானங்களை நுட்பங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி கேட்கின்றார்கள். அப்படி கேட்ட மாத்திரத்திலேயே அந்த அல்லாஹுடைய அடியார் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னக்க லன் தஸ்ததீஅ மஇய சபுரா, மூசாவே நீங்கள் நம்மோடு பொறுமையாக இருக்கவே மாட்டீர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த இடத்துல நம்முடைய அடியார் என்று அல்லாஹு தாலா பொத்த பொதுவாக சொல்லியிருக்கிறான். அந்த அடியார் யார் என்பதை குர்ஆனுடைய விரிவுரைகளும் நபி வழி தொகுப்புகளும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அவர்கள் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள். அவர்கள் எந்த இடத்திலே அமர்ந்து எழுந்தாலும் அந்த இடம் பசுமையாக மாறிவிடும். ஹில்ர் என்றால் பசுமை என்று பொருள் கொள்ளப்படுகிறது. அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த பகுதிக்கு போனாலும் அந்த பகுதி பசுமையான பகுதியாக மாறிவிடும். அந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே மிக நெருக்கத்தை பெற்று வாழ்ந்தவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மிகச்சிறந்த ஞானங்களை அவர்களுக்கு வழங்கியிருந்தான். இந்த அடிப்படையிலே தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஞானங்களிலே இருந்து நாமும் தெரிந்து கொள்ள வேண்டுமே என்ற அடிப்படையிலே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வந்தார்கள். இன்னக லன் தஸ்ததீஅ மஇய சபுரா என்று அல்லாஹ் சொன்னான். நீங்கள் என்னோடு இருப்பதற்கு ஒருபோதும் பொறுமை காட்ட மாட்டீர்கள். நான் எதையாவது செய்வேன், நான் செய்வதை பற்றி, நான் செய்து கொண்டிருப்பதை பற்றி அதற்குண்டான விளக்கத்தை பின்னால் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துவேன். அதற்கு முன்பாகவே இடைமறித்து ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்றெல்லாம் நீங்கள் கேட்டுவிடக்கூடும். எனவே நீங்கள் பொறுமை காக்க மாட்டீர்கள் மூசாவே என்று ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக தெளிவாகவே சொல்லிவிட்டார்கள்.
அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இல்லை, என்னை பொறுமையாளர்களிலே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், நான் பொறுமையாக இருப்பேன் என்று அந்த ஒப்பந்தத்திற்கு ஒத்துக்கொண்டு ஒரு பயணத்தை துவக்குகிறார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு மரக்கலத்திலே அந்த பயணத்தை துவங்கினார்கள். அந்த மரக்கலம் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. கடலின் நடுவிலே சென்று கொண்டிருக்கின்ற போது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரக்கலத்தை ஓட்டையாக்குகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக வேடிக்கை பார்த்து கொண்டுதானே இருக்க வேண்டும், ஒப்பந்தம் அதுதானே. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை மறந்துவிட்டு இப்படி நடு கடல்ல போறப்போ இந்த போட்டை ஓட்டையாக்குறீங்களே, மரக்கலத்தை நீங்க ஓட்டையாக்குறீங்களே, ஏன்னா இதன் மூலமா தண்ணி உள்ள வந்து இதுல பயணிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தண்ணியில மூழ்கி போயிடுவாங்களே, அதை பத்தி நீங்க கொஞ்சம் கூட கவலைப்படலையே அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதுக்கு தாங்க ஆரம்பத்திலே நான் சொன்னேன், நீங்க நம்மளோட பொறுமையா இருக்க மாட்டேன்னு ஆரம்பத்திலே சொன்னேன்ல, இடமறிச்சு கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஒப்பந்தத்தில் உள்ள சில நிபந்தனைகளை ஞாபகப்படுத்துகிறார்கள். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இனிமேல் நான் கேள்வி கேட்கவில்லை, சரி என்று ஒத்துக்கொண்டு அந்த பயணம் துவங்குகிறது. மரக்கலம் ஒரு கரையை வந்து அடைகிறது. அந்த கடற்கரையிலே சில சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுவரில் ஒரு சிறுவனை பிடித்து கழுத்தை திருகி ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனுடைய உயிரை போக்கி விடுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதறி போய், அநியாயமா ஒரு உயிரை கொன்னுட்டீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே உண்டான அந்த பாணியில கேள்வி கேட்கிறாங்க. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, பார்த்தீங்களா, நீங்க ரெண்டாவது வாட்டியும் கிராஸ் கேள்வி கேட்டீங்களே, நான் தான் விளக்கம் சொல்லுவேன்னு சொன்னேன்ல, அதுக்கு முந்தி ஏன் கேள்வி கேட்குறீங்க, சரி வராதுங்க. இல்லைங்க, இனிமே இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையோடு இருப்பேன். இனிமே நான் எதையாச்சும் ஒன்றில் கேள்வி இடமறைச்சு கேள்வி கேட்டேன்னு சொன்னா என்னையும் உங்களோட சேர்த்துக்கிற வேணாம், உங்கள்கிட்ட இருந்து என்னை விலக்கி விட்டுருங்க, நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைசியாக இந்த ஒப்பந்தம் போடப்படுகிறது. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த பயணத்தை தொடர்கிறார்கள். கடுமையான பசி, கடுமையான தாகம். ஒரு கிராமத்து வழியாக வருகிறார்கள். அந்த கிராமத்து மக்கள்கிட்ட போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தால் கொடுங்களேன், நாங்கள் ரொம்ப நீண்ட தூரம் பயணத்திலிருந்து வரோம்னு சொல்லி போய் கேட்குறாங்க. அந்த கிராமவாசிகள் யாருமே சாப்பாடு கொடுக்க முன் வரல.
அப்போ பொதுவாக அந்த காலத்தில் என்னன்னு சொன்னால் இந்த சாப்பாடு கடையெல்லாம் இருக்காது, ஹோட்டல்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு கிராமத்தை கடந்து போனால் அந்த கிராமத்தில் போய் வீடுகளில் போய் ஏதாவது உணவு தாங்கன்னு கேட்டால் சாப்பாடு கொடுப்பாங்க. இதுதான் அந்த காலத்தில். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வச்சுக்கிறலாமே, அப்போ அதுதானே நியதி. இப்போ நம்ம வேண்டிய உணவை இருக்கிற இடத்துல இருந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றோமா இல்லையா? அந்த மாதிரி உண்டான டெக்னாலஜி வளர்ச்சி இல்லாத காலகட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஒரு கிராமத்துக்கு வர்றாங்க. அந்த கிராமத்து மக்கள்கிட்ட சாப்பாடு கேட்குறாங்க. அந்த மக்கள் சாப்பாடு கொடுப்பதற்கு மறுத்து விடுகிறார்கள். கடுமையான பசி கிறக்கம், அப்படியே சோர்ந்து போய் ஒரு இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமும் உட்கார போகிற டயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அமர்ந்துடுறாங்க. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கு அமர போனார்களோ அங்க ஒரு சுவர் கீழே விழுகிற நிலையில இருக்குது. லேசா ஒரு ஆள் போய் புஷ் பண்ணார்னு வைங்களேன், லேசா தள்ளுனாலே அந்த சுவர் கீழே விழுந்துடும். அந்த சுவரை போய் கீழே யார் வந்து தள்ளினாலும் கீழே விழுகாத அளவுக்கு அந்த சுவருடைய அடித்தளத்தை உறுதியாக்கி நிறைய மண்ணுகளை கொண்டு அந்த பகுதியில், அந்த சுவத்து பகுதியில் இறுக்கி அந்த சுவரை நன்றாக பூசி செப்பனிடுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, என்னங்க ஒரு ஊருக்கு வந்திருக்கிறோம், நமக்கு ஒழுங்கான சாப்பாடு தரல, பசி கிறக்கத்தில் இருக்கிறோம், இந்த ஊர் மக்களுக்கு போய் நன்மை செய்யறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட கேள்வி நியாயமா இல்லையா? அது அல்லாவுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப தெளிவாகவே கேட்டாங்க, இந்த ஊர் மக்கள்கிட்ட சாப்பாடு கேட்டோமே, நமக்கு யாராவது சாப்பாடு தந்தாங்களா? இந்த மக்களுடைய பயன்பாட்டில் கூடிய ஒரு வீட்டினுடைய சுவரை சரி பண்றீங்களே, இது எந்த வகையிலங்க ஏத்துக்கிற மாதிரி இருக்குதுன்னு கேட்ட உடனே மூசாவே ஒரு 3 சான்ஸ் கொடுத்த உங்களுக்கு 3 சான்ஸ்லையுமே நீங்க வந்து எதுலையுமே சக்சஸ் ஆகலை, அதனால நீங்க நம்மள்ட்ட இருந்து பிரிஞ்சிடறது தான் நல்லது. 3 விஷயங்கள் நடந்துச்சுல, அதுக்குண்டான காரணத்தை நான் சொல்றேன். ஒரு கப்பலில் ஏறி கடல்ல பயணித்து வந்தோம். அந்த பயணித்து வந்த அந்த கப்பல் ஏழைகளுக்கு சொந்தமான கப்பல். ஏழைகளாக காசு பணத்தை சேர்த்து கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறாங்க. அந்த மரக்கலம் நல்ல நிலையில் இருந்தது. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மரக்கலங்களை எல்லாம் கரையில் இருக்கக்கூடிய மன்னருடைய ஆட்கள் பிடித்து வைத்துக் கொண்டு அபகரித்துக் கொள்வார்கள். அதனால்தான் அந்த மரக்கலத்திலே சில டேமேஜ்களை ஏற்படுத்தினேன், சில ஓட்டைகளை ஏற்படுத்தினேன், சில பாதிப்புகளை ஏற்படுத்தினேன். அந்த மாதிரி பாதிப்படைஞ்சதை பார்த்தா அவங்க வந்து இது ரொம்ப டேமேஜா இருக்கு, சரி வராதுன்னு சொல்லி விட்டுருவாங்க. அந்த மரக்கலத்தை அவர்களுக்கு காப்பாற்றி கொடுப்பதற்குத்தான் நான் இப்படி செய்தேனே தவிர நானா அந்த மரக்கலத்தை உடைக்கணும், கப்பல் மூழ்கி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தண்ணீர்ல மூழ்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி உண்டான நிலைக்கு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி நிலையில நான் அதை பண்ணலை. அந்த மரக்கலத்தினுடைய உரிமையாளருக்கு நல்லதைத்தான் செய்தேன் என்று தெளிவுபடுத்தி விட்டார்கள். சரி, இரண்டாவதாக ஒரு சிறுவனை கழுத்தை இறுக்கி கொண்டீர்களே, எதற்காக? அந்த சிறுவன் வளர்ந்து பெரியானாக வந்து விட்டான் என்று சொன்னால் அந்த சிறுவனின் மூலமாக அவனுடைய பெற்றோர்கள் வழிகேட்டில் போய் சேர்ந்து விடுவார்கள். அந்த மாதிரி தாயையும் தகப்பனை வழிகேட்டிலே சென்று விடுகின்ற அளவுக்கு அந்த சிறுவனுடைய நடவடிக்கை அமைந்துவிடும். எனவே அவனுடைய தாயையும் தகப்பனாரையும் அவருடைய ஈமானையும் பாதுகாப்பதற்குத்தான் இப்படிப்பட்ட புள்ள அந்த தாய் தகப்பனுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நிலையை உருவாக்குவதற்குத்தான் அவனை கொன்றேன் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக ஒரு செவத்தை நீங்கள் செப்பனிட்டீர்களே, அதற்குண்டான காரணம் என்ன? அந்த சுவத்தினுடைய அடிவாரத்திற்கு கீழாக சுவர் சாய்ந்து விட்டது என்று சொன்னால் அடிவாரம் தோண்டப்படும். அந்த மாதிரி உண்டான நேரத்தில் அந்த அடிவாரத்திற்கு கீழே அந்த அனாதைகளுக்கு சொந்தமான புதையல் இருக்கிறது. அந்த புதையலை பாதுகாக்கிறதுக்கு தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். அந்த அனாதைகள் சிறுவர்களாக இருக்கிறார்கள். அவங்களுடைய தகப்பனார் ரொம்ப நேர்மையான சாலிகான மனிதர். அவர் அந்த புதையல் தன்னுடைய சந்ததிகளுக்கு கிடைக்கணும், பின்னால் அவங்க பெரிய நாய் வீடு வாச கட்டையில் அவங்க வானம் தோன்றப்போ அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் அந்த சுவற்றின் அடிவாரத்திற்கு கீழே வைத்திருக்கிறார்கள். இப்போதே சுவர் விழுந்து விட்டது என்று சொன்னால் அதை வேறு யாராவது அபகரித்துக் கொள்வார்கள், அந்த சிறுவர்களுக்கு ஒன்றும் கிடைக்காமல் போய்விடும். எனவே பிற்காலத்தில் அந்த சிறுவர்கள் நல்ல வளர்ந்தோங்கி பெரிய ஆளா வந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு கிடைப்பதற்காகத்தான் கீழே விழுகின்ற அந்த சுவற்றினுடைய அடிவாரத்தை நான் செப்பனிட்டேன் என்று குறிப்பிட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்ப தெளிவு கிடைச்சிருச்சு. மூணு விஷயமுமே நல்லதுக்காகத்தான் நடந்திருக்குது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த மூன்று விஷயத்தையுமே நானாக சுயமாக என் விருப்பத்தின் அடிப்படையில செய்யல, அல்லாஹ் செய்ய சொன்னா நான் செஞ்சேன். வெளியில பார்த்தா ஹிதர் செய்யற மாதிரி இருந்துச்சு, நான் செய்யல. அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான், நான் அதை செய்து முடித்தேன் என்று ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசாவே நீங்கள் ஒரு ஞானத்திலே கல்வியிலே உயர்ந்திருக்கிறீர்கள், நபித்துவ கல்வியில.
நான் ஒரு ஞானத்திலே, அல்லாஹ் தந்த ஞானத்திலே நான் சிறந்திருக்கிறேன். அது ஒரு நுட்பமான ஞானம். இது அல்லாஹ் யாருக்கு அறிவித்துக் கொடுத்திருக்கிறானோ அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் இந்த மறைமுகமான ஞானம் புரியும். அவர்களுடைய செயல்பாடுகள் அவர்கள் அறிவித்துக் கொடுத்தால் தான் புரியும் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த மூன்று விஷயத்தையும் நான் செய்தேனே தவிர சுயமாக என் விருப்பப்படி எதுவுமே செய்யவில்லை. மூசாவை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விளக்கம் அளித்த அந்த செய்திகளைத்தான் இந்த ஜுசுவினுடைய 16ஆம் ஜுசுவினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் சொல்லி வருகிறான். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஜுசுவிலே இன்னும் ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யஸ்அலூனக அல் துல்கர்னைன், இஸ்கந்தர் துல்கர்னை பற்றி கேட்கிறார்கள் என்ற அந்த வரலாறு. இஸ்கந்தர் துல்கர்னைன் என்று ஒருவர் வாழ்ந்து வந்தார். அல்லாஹு தாலா உலகத்தையே ஆட்சி செய்கின்ற வாய்ப்பை 4 நபர்களுக்கு கொடுத்தான். ஒன்று புக்துன் நசர், இவர் ஈமான் இல்லாதவர். நம்ரூத், இவரும் ஈமான் இல்லாதவர். அதே போன்று முஸ்லிம்களிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். அடுத்து இஸ்கந்தர் துல்கர்னைன் அவர்களுக்கு கொடுத்தான். 4 நபர்கள் உலகத்தை ஒரே குடையின் கீழ் ஆட்சி செய்தார்கள். அந்த 4 நபர்களிலே 2 பேர் இஸ்லாமியர், ஒருவர் நபி, இன்னொருவர் இஸ்கந்தர் துல்கர்னைன் என்கின்ற பெயர் பெற்றவர். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தை ஆண்டார்கள். இஸ்கந்தர் துல்கர்னைன் அவர்கள் உலகத்தை ஆள்கின்ற வாய்ப்பை அல்லாஹுவால் வழங்கப்பட்டார்கள். அவர்கள் உலகம் முழுவதையும் ஒரே குடையின் கீழ் அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அந்த தருணத்திலே அவர்கள் ஒரு மொழி அறியாத, பேசுகின்ற மொழி பாஷை புரியாத மக்களுக்கு மத்தியிலே போய் அவர்கள் அடைந்த போது அந்த மக்கள் எங்களை யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர்கள் அழிச்சாட்டியம் செய்து அழித்து விடுகிறார்கள், எங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள், இந்த பாதை வழியாகத்தான் அவர்கள் வருகிறார்கள், எனவே அவர்கள் உள்ளே வராத அளவுக்கு எங்களுக்கு ஒரு தடுப்புச் சுவரை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா என்று கேட்கிறார்கள். அப்போது இஸ்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரும்பு பாலங்களை கொண்டு வந்து உருக்கி அவர்கள் வருகின்ற அந்த வழியை அடைத்து உள்ளே வராத அளவுக்கு உண்டான ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடை செய்து கொடுத்தார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த பாதுகாப்பு சுவர் குறித்து சொல்கின்ற போது, கியாமத்து நாளுடைய நெருக்கத்திலே அந்த சுவரை உடைத்து கொண்டு யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர்கள் உள்ளே வந்து விடுவார்கள். அவர்களுடைய அழிச்சாட்டியம் உலகளாவிய ரீதியிலே பரவுகின்ற அளவுக்கு அவர்களுடைய நிலை இருக்கும் என்பதையெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கையாக சொல்லிவிட்டு, கியாமத் நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக அந்த சுவர் உடைந்து யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர்கள் வெளிப்படுவார்கள் என்கின்ற செய்தியையும் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆக அருமையான நேயர்களே, இந்த 16ஆம் ஜுஸ்வில இருந்து இன்றைக்கு நாம் கேட்டறிந்த செய்திகளிலே இருந்து கீழக்கரை Al Bayyinah School சார்பாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு உரிய பதிலை சொல்லி அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்குண்டான சன்மானங்களை பெறுகின்ற வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனை புரிந்து ஓதி புரிந்து படித்து அவனுடைய வரலாற்றோடு ஒன்றித்து போய் வாழ்கின்ற நல்வாழ்வை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.